கிராத்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود. ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله.
சொல்லிடுங்க, யாரும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். எங்கும் நிறைந்த ஏக இறைவனின் திருவருள் கொண்டு அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஹாஜி கே எம் ஏ முகமது அலி அண்ணன் அவர்களே மற்றும் ஜமாத்தார்களே, பெண்களா மதரச பெண் நிஸ்வான் மதரசா உஸ்தாதுமார்களே, மாணவ மாணவி மா மாணவிகளே, அனைவருக்கும் எனது முதற்கண் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
இப்பொழுது இது ஒரு பரிசளிப்பு விழா. அதாவது சென்ற இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை திண்டுக்கல் பேகம்பூர் சா சா சாத்தங்குடி நாடார் திருமண மண்டபத்திலே புனித நபிகள் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித பிறந்த தின மீலாது விழா, கந்தூரி அன்னதான விழா, மனிதநேய மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு விழா ஆகிய விழாக்கள் நடைபெற்றன. இதிலே பள்ளி மாணவ மாணவியர்களுக்காக கேள்வி பதில் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. வினாடி வினா மற்றும் கவிதை போட்டி மற்றும் பேச்சு போட்டி ஆகிய மூன்று போட்டிகள் நடைபெற்றன. இதிலே ஐ நான்கு பள்ளிகள், ஹஜரத் அமீர் நிசா ஓரியண்டல் மேல்நிலைப்பள்ளி, கிரீன் பார்க் மெட்ரிகுலேஷன் பள்ளி, ஹாஜி குழு ஹாஜி முஸ்தபா மேல்நிலைப்பள்ளி க ஸ்ரீராம்புரம், மக்க மக்த மதரசா ஹித ஹிதாயத்து நிசான் நிஸ்வான் மத் மதரசா கன்னிவாடி, மானாமுனா கோயிலூர் கொழும்பு சையத் முகமது ஆலிம் அவர்களுடைய மே மேல்நிலைப்பள்ளி ஆகிய நான்கு பள்ளிகள், ரெண்டு மக்த மதரசா. ஆரம்பத்திலே பள்ளிகளுக்காகத்தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் மக் இதை கேள்விப்பட்ட நம்ம தீனியாத்தில் ஆர்வமுள்ள பிள்ளைகள், மத்த மதரசா பிள்ளைகள் நாங்களும் இதில் கலந்து கொள்கிறோம் என்று அவர்கள் விரும்பி கேட்டதால் இரண்டு மக்தச மக்த மதரசாக்கள் இருந்த பிள்ளைகளும் இதில் பங்கெடுத்தார்கள். இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியில் அவர்களுக்கு வினாடி வினா போட்டி அவர்களுக்காக முதலிலேயே பர் பர்சன்ஜி மௌலித் என்று அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை அரபியில் அரபியில் உள்ள அந்த மௌலிதினுடைய தமிழாக்கம் எங்களுடைய சங்கைக்குரிய ஷேக்நாயகம் அவர்கள், ஃபலீலன் மௌலானா அந்த ஹாஷிமி நாயகம் அவர்கள், நபிகள் நாயகத்தின் முப்பத்தி நான்காவது தலைமுறை பேரராணி அவர்கள் தமிழில் அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதனை கேள்வியும் பதிலுமாக பிள்ளைகளுக்கு ஒரு புக்லெட்டாக தயாரித்து அவர்களுக்கு முன்கூட்டியே கொடுத்து விட்டோம். அதன் பின் அண்ணல் நபிகள் அற்புத அகிலநாதர், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நடந்த அற்புதங்கள், இறைவன் அருளால் அவர்கள் செய்த அனைத்து நற்ப அற்புதங்களையும் கொண்ட இடம் இடம்பெற்றுள்ள கவிதை கோப்பு, அதுவும் எங்கள் ஷேக்நாயகம் அவர்கள் எழுதியது. அதிலே அருமையான எளிய தமிழிலே மிகவும் அருமையான முறையிலே நன்கு படித்து தெரியக்கூடிய வகையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அதுவும் அதனுடைய புக்லெட்டும் தனியாக கொடுக்கப்பட்டது. இது முன்கூட்டியே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு கேள்வி நடத்தப்பட்டது. ஆனால் பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருமே இதற்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்று ப பரிசுகள் திட்டமிடப்பட்டன.
இதிலே கலந்து கொண்ட அறுபத்தைந்து அறுபத்தி ஐந்து பிள்ளைகள் அறுபத்தஞ்சு பிள்ளைகள் கலந்து கொண்டார்கள். அதில் யாராவது நல்ல அதிகமாக மதிப்பெண் எடுப்ப எடுப்பாங்க, அதுக்கு பின்னாடி ரெண்டாவது தரம் வருவாங்க, மூணாவது தரம், இப்படி தான் நடக்கும் போட்டிகளில். ஆனால் இதில் ஆச்சரியம் என்னவென்றால் அனைத்து மாணவர்களும் நூறு பெர்சன்டில் தொண்ணூற்றி அஞ்சு பெர்சன்ட் மாணவர்களும் முதலிடம், அனைவருமே முதலிடம் பெற்றார்கள். ஒரு சில மாணவர்கள் தான் இரண்டாம் இடம் பெற்றார்கள். இந்த நிலையிலே யாருக்கு முதல் பரிசு கொடுப்பது, இரண்டாம் பரிசு கொடுப்பது, மூன்றாவது பரிசு கொடுப்பது என்ற நிலை மாறி கலந்து கொண்ட ஆர்வமாக கலந்து கொண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை மனதில் பதிய வேண்டும் என்று அதை அழகாக படித்து கலந்து கொண்ட அனைவருக்குமே விடு பரிசு கொடுக்க வேண்டும் என்ற முறையிலே எல்லா எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பரிசு கொடுத்து கொடுக்க ஏற்பாடு செய்தோம் எங்களுடைய சபை ஏகத்துவ மெய்ஞான சபை சார்பாக. அதன் அடிப்படையிலே சென்ற இரண்டு தினங்களுக்கு முன்பாக நம்ம ஹாஜியார் அவர்களுடைய தகப்பனார் அவர்கள் ஆரம்பித்த மாணவன கோயிலூர் ஹாஜி கொழும்பு சையத் முகமது ஆலிம் அவர்களுடைய பள்ளியிலே பதினைந்து பதினாறு மாணவ மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு அங்கு சென்று பரிசுகளை நாங்கள் வழங்கினோம். அதற்கு பின்பாக இப்பொழுது இங்கு நம்ம நிசான் மதரசா மதரசத்துல் பாத்திஹா இந்த மதரசாவிலே ஐந்து மாணவ மாணவ நான்கு மாணவிகளும் ஒரு மாணவரும் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு பரிசு வழங்குகிறோம். இதுதான் இன்றைய நிகழ்ச்சியினுடைய சாராம்சம். இப்பொழுது நமது பசுமை டிவி ஒருங்கிணைப்பாளர் நமது திரு ஜனாப் காதர் பாஷா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையருளால் கடந்த இருபதாம் தேதி மிகச்சிறப்பாக நடைபெற்ற முப்பெரும் விழா என்று சொல்லத்தக்க அளவிற்கு மிக சிறப்பாக நடைபெற்ற ஒரு விழா. நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள், மஹபூப் சுபானி அவருடைய நினைவு நாள் கந்தூரி விழா மற்றும் மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு விழா என்று முப்பெரும் விழாவாக வெகு விமரிசையாக நடைபெற்ற விழா. அந்த விழாவிலே காலை ஒரு பகுதியாக, மாலை ஒரு பகுதியாக இரு விழாக்கள் நடைபெற்றன. காலையில் நடைபெற்ற விழாவிலே மாணவ மாணவிகளிடம் தீனை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எனும் முயற்சியிலே மிகச்சிறப்பாக நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சார்பில் நடைபெற்ற போட்டிகளில் உங்களைப் போன்று நம்முடைய அண்ணன் அவர்கள் சொன்னது போல் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களும் பங்கேற்றார்கள். மதரசாவைச் சேர்ந்த இரண்டு மதரசாக்களைச் சேர்ந்த மாணவர்களும் பங்கேற்றார்கள். அதில் நீங்களும் பங்கேற்றீர்கள். அந்த நிகழ்ச்சியை நடத்தியவன் என்ற முறையிலே சில சொற்களை நான் பேசலாம் என்று இருக்கிறேன். உண்மையிலேயே எத்தனையோ வினாடி வினாக்கள் நடைபெறுகின்றன, எத்தனையோ கவிதை போட்டிகள் நடைபெறுகின்றன, எத்தனை எத்தனையோ பேச்சு போட்டிகள் நடைபெறுகின்றன. ஆனால் அன்று நடந்தது அது இறைவனுடைய கருணை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் மட்டுமல்ல, அன்று வந்த ஹிந்து சகோதர சகோதரிகளும் கூட நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமைகளை அருமைகளை அறிந்து கொண்டார்கள் என்றால் மிகையில்லை. வினாடி வினா போட்டியிலே பங்கேற்ற நீங்களும் கூட கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பட்பட்டென்று உடனடியாக பதிலை சொல்லி எல்லோரையும் ஈர்த்தீர்கள். உங்களுடைய அறிவு இன்னும் விசாலப்படட்டும் என்று துஆ செய்து கொண்டு இந்த பரிசினை வழங்குகிறோம். அது மட்டுமல்ல, இந்த மதரசா இன்னும் சிறப்பாக இயங்க இன்னும் இன்னும் இதுபோன்ற பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெருமையையும் அதே போன்று இறை கருணையையும் உங்களுக்கு வழங்க நாங்கள் இந்த இடத்திலே துஆ செய்து கொண்டு பரிசுகளை அறிவிக்கிறோம். இந்த பரிசுகளை வழங்குவதற்காக நம்முடைய மானாமுனா அவர்களுடைய வழிவந்த ஹாஜியார் அவர்கள், கே எம் ஏ முகமது அலி ஜனாப் கே எம் ஏ முத முகமது அலி அவர்கள் இந்த பரிசுகளை உங்களுக்காக வழங்குவார். அந்த பள்ளிக்கு சென்ற போதுதான் எத்தனை எத்தனை மாணவர்களுக்கு கல்வியை வழங்குவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பது புரிந்தது. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மாணவர்கள் கல்வி பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு அளித்த அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அவர்களது கரங்களால் இன்று அத்தனை பேருக்கும் பரிசு, பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும், முதல் இரண்டு மூன்று என்றல்லாமல் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும் பரிசு. நான் அந்த நிகழ்ச்சியின் நிறைவிலேயே சொன்னேன், இது ஒன்று இரண்டு மூன்று என்றெல்லாம் நடுவர்களால் பிரிக்க முடியாது. அந்த அளவிற்கு அத்தனை மாணவர்களும் சிறப்பாக பங்கேற்றிருக்கிறீர்கள் என்று. அதுபோலவே எல்லா மாணவர்களுக்கும் பரிசு என்ற முடிவிற்கு ஏகத்துவ மெய்ஞான சபை வந்து அத்தனை பேருக்கும் பரிசுகளை அள்ளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான பரிசுகளை வழங்குமாறு ஹாஜியார் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசுகிறோம்.
அதற்கு முன்னால் அவருடைய உரையை கேட்க உங்களோடு நாங்களும் ஆவலாக காத்திருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன். உங்கள் அனைவருக்கும் சலாத்தை தெரிவித்து சாந்தியும் சமாதானத்துடன் விடைபெறுகின்றேன். அல்லாஹ் பெரியவன். பொதுவாக நான் ஒரு பேச்சாளர் இல்லை, ஆனால் என் உள்ள கிடக்கி இதை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது இந்த இடம் இருக்குது, அல்லாஹ் பற்றி மட்டும்தான் பேச முடியும், ரசூலுல்லாஹ் வாழ்க்கை முறையை மட்டும்தான் பேச முடியும். மற்றபடி பேசுறதுக்கு உள்ள இடமே இல்லை, எங்கேயுமே இல்லை. வாழ்க்கை முறை தான், வாழ்ந்து காட்டுறது தான் வாழ்க்கை. அதுதான் இஸ்லாம், அதுதான் மார்க்கம். ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்த நிஸ்வான் மதரசா, அந்த ப்ரைஸ் கொடுக்குறது, இதெல்லாம் ஒரு ஒரு மேம்பாடு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஊக்கப்படுத்துறது தான் அந்த ப்ரைஸ். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்களை சிறந்தவங்களாக இருப்பாங்க, அதை நம்ம அறிய முடியாது. அதனால் ப்ரைஸ் வாங்கினவங்க வாங்காதவங்க ரெண்டு பேரும் ஒரே சமம் தான். ஏன்னா அதில் வந்து நம்ம மேற்கொண்டு நம்மளுடைய டேலண்ட்டை எதில் நமக்கு திறமை இருக்கோ அது அல்லாவுக்கு பொருத்தமான முறை வெளிப்படுறது தான் அல்லாவுக்கு மிக விருப்பமான ஒன்று. அதனால் குரானை பார்க்கறது சவாப், குரான் ஓதுறது மாஷா அல்லாஹ், அதை கேட்கறது, இது எல்லாமே பின்னப்பட்ட விஷயம். ஏன்னா நம்ம ஏதோ ஒன்று இதில் எங்கள் அமித்ஷா ஒரு பெரியவர் சொல்லுவார், நல்ல விஷயங்களை சிக்க வச்சுக்கோங்கம்மா, அவர் நல்ல விஷயங்களை சிக்க வச்சுக்கோங்கம்பார். அந்த மாதிரி இந்த மாதிரி நிஸ்வான் அமைதியை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆக போகுது. இது அல்லாவால் அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் இது. அதில் நமக்கு ஒரு ரூஹை கொடுத்து நம்மளை வாழ செய்கிறான். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாம் குரான்லேயே சொல்கிறான், நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, நானும் தெரிஞ்சதை சொல்கிறேன். கருவிலேயே நான் வந்து கருவை கலைக்கிறது உண்டு, சின்ன வயதிலேயே இறப்பை கொடுக்கறது உண்டு, முதுமையிலும் இறப்பை கொடுக்கறது உண்டு. யாரை எப்படி எந்த நிலையில் யார் இறப்பாங்கங்கிறது தெரியாது. ஏன்னா அது எல்லாமே அல்லாஹ்வை கொண்டு தான் நடக்குது. நான் சின்ன ஒரு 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 கருத்தை எழுதி வச்சிருந்தேன், அதை வாசிச்சுட்டு நான் ஒரு உரையை முடிக்க பார்க்குறேன். அதாவது நான் பொதுவாக நான் ஒன்று எழுதுறேன்னு சொன்னால் நான் என்ன எழுதுறேன்னு எனக்கே தெரியாது. அது பாருங்களேன், தலைப்பு அல்லாவின் வல்லமையை உனக்கு கொடு, அல்லாவின் வல்லமையை உனக்கு கொடுத்தான் தாய் தந்தையுடன். அதாவது அல்லாவின் வல்லமையை உனக்கு கொடுத்தான் தாய் தந்தையுடன், பின் உனக்கு மனைவி மூலம் உன் பிள்ளைகளுக்கு நீ தாய் தந்தை ஆகிறாய். பாருங்க, தாய் தந்தைக்கு நான் பையன் பிள்ளை இல்லை அப்படின்னு, ஆனால் நானே தாய் தந்தையாக ஆக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் கொடுக்குறான். இது இதை தவிர வேறு என்ன உலகத்தில் அத்தா அல்லாவுடைய அத்தாட்சி இருக்க முடியும்? இவைகள் படைத்தவனை தவிர யார் மூலம் நடக்கும்? சிந்தி. அல்லாவை சந்தேகம் மற. அல்லாஹ் தான் எல்லாம், அல்லாவை கொண்டே எல்லாமே. உலகம் ஒரே வார்த்தை, உலகங்கிறது ஒரே வார்த்தை தான். உ- உலகம் ஒரே வார்த்தை தான். உலகத்தை கொண்டே எல்லாமே. சிந்தி அறிவை கொடுத்தவனை, அறிவு கொடுத்தவனை அறிவு மூலம் தானே சிந்திக்க முடியும். சிந்தி அறிவை கொடுத்தவனை யாரு? அல்லாஹ் படைத்தவன். ரைட். உனக்கு விலங்கு நன்றியுடன் பிரார்த்தனை தானே. அதாவது இது எல்லாம் நம்ம படைச்சானா அவன் நன்றி செலுத்துறது உணர்வு பூர்வமாக நம்ம பிரார்த்தனை தான், பிரார்த்தனை தான். அவனுக்கு என்ன நம்ம என்ன செஞ்சிட முடியும்? அவனை வணங்குறது, அவனை நினைக்கிறது. பிரார்த்தனையுடனே எல்லாம் அவன்தானே ஆக்குபவனும் அழிப்பவனும். உறுதியாய் இரு. பிறப்பும் இறப்புமே வாழ்க்கை தான். தான் என்ற எண்ணம் தான் என்ற எண்ணம் இல்லை. அல்லாஹ் என்ற சொல் உள்ளத்தில் செயலிலும் இருந்தால் நாம் அல்லாஹ்வை நெருங்க முடியும், அவன் சொன்னதை கேட்க முடியும், விளங்க முடியும். இந்த வாய்ப்புக்கு சம்மந்தப்படக்கூடிய நன்றி கூறி அடுத்த ப்ரோக்ராமுக்கு ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
சொல்லுங்க. என்ன கேள்வி, என்ன என்ன?
அருமையான கவிதை. அல்லாஹ் அன்றி வேறு எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை என்பதை நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்லும் வகையிலே மிகச்சிறப்பான கவிதையை எழுதியிருக்கிறார்கள், வாசித்திருக்கிறார்கள், இதயத்திலே பதிய வைத்திருக்கிறார்கள் நம்முடைய ஹாஜியார் அவர்கள். உங்கள் அனைவருக்கும் அந்த கவிதை கேட்டிருக்கும். இது ஒன்றுதான் உண்மை கவிதை என்று சொல்லலாம். மற்ற எல்லாம் பொய் கவிதை தான். இந்த ஒன்றுதான் இறைவன் அல்லாஹ் என்ற ஒன்றுதான் உலகின் சிறந்த கவிதை, சிறந்த சொல். அன்பிற்குரியவர்களே, பற்பல கேள்விகள் உங்களிடம் கேட்கப்பட்டன. அந்த கேள்விகள் எப்படி இருந்தன, அதற்கு நீங்கள் அளித்த பதில்கள் எப்படி இருந்தன என்று சில கேள்வி பதில்களை உங்கள் முன்னே இப்போது வாசிக்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது ஒரு கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வாறு வர்ணிக்கின்றனர் அந்த புத்தகத்தில் என்று கேட்கப்பட்டிருந்தது. அதற்கு நீங்கள் சொன்ன பதில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர்ணிக்கிறவர் அவர்களை முன்னாலும் அவர்களுக்கு பின்னாலும் அவர்களை போன்ற ஒருவரை நான் கண்டிலேன் என்பார். மனிதரில் எவரும் அவர் போன்ற ஒருவரை காண மாட்டார்கள் என்று நீங்கள் அந்த பதிலை ஒரு வார்த்தை கூட மாறாமல் அப்படியே சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி என்றால் எந்த அளவிற்கு உங்களுக்கு மரண சக்தி இருந்திருக்கும், அதை இறைவன் எந்த அளவிற்கு உங்களுக்கு கொடுத்திருப்பான் என்பதை நினைத்து உண்மையிலேயே வியப்பாய் இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணநலன்களில் முக்கியமான மூன்றை சொல்லுங்கள் என்று நான் கேட்டபோது நீங்கள் சொன்ன பதில், கடுமையான வெட்கமுடையவர்கள், இன்னும் அடக்கமுடையவர்கள், அவர்களுடைய செருப்புக்கு அண்டை போட்டுக் கொள்ள மாட்டார்கள், ஏழை எளியவரை இழிவுபடுத்த மாட்டார்கள் என்ற மூன்று முத்தான விஷயங்களை நீங்கள் பதிலாக சொன்னீர்கள். இதை நான் மட்டும் அறிந்து அறிந்து கொள்ளவில்லை, நம்மை சார்ந்த மற்ற மதத்துக்காரர்களும் சேர்ந்து அறிந்து கொண்டார்கள் எனும்போது நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகள் அவர்களையும் சென்றடைகின்றன. அது மட்டுமல்லாமல் ஏதோ இப்போது யூடியூப் வாயிலாக உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அந்த சிறப்புகளை, அவருடைய பெருமைகளை, புகழை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம். அதற்கான ஒரு நிகழ்ச்சியாக அன்றைய நிகழ்ச்சி அமைந்தது. நீங்களும் சிறப்பாக பங்கேற்றிருக்கிறீர்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைவனுக்கு நன்றி சொல்லி இப்போது உங்களுக்கு ஏகத்துவ மெய்ஞான சபையின் சார்பாக ஹாஜியார் அவர்களின் கரங்களால் இதோ இப்போது அருமையான அந்த பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன முகமது அஸ்கர்
அந்த அற்புதமான வினாடி வினாவிலே பங்கேற்று பரிசை பெறப்போகும் மாணவர் முகமது அஸ்கர் அவருக்கு நம்முடைய ஹாஜியார் அவர்கள் பரிசினை வழங்குவார்கள். அவர் வராவிட்டால் அவர் சார்பாக யாராவது ஒருவர் வந்து பரிசை பெற்றுக் கொள்ளலாம். யாராவது ஒருத்தர் வாங்கலாம்.
அவருடைய தங்கை யாருமா? வாடாமா.
யாராவது ஒரு ஆள் வாங்க.
அவருடைய பெற்றோர், சகோதரர்கள், சகோதரிகள் யாராவது இருந்தால்
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்தா.
அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆ, ரைட்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
முகமது அஸ்கருக்கு இப்போது பரிசு வழங்கப்படுகிறது.
அஜானே
ஆர்வத்தோடு பங்கேற்று மிகச்சிறப்பாக பதிலளித்திருந்தார்கள்.
அத்தை நாங்கள் நீங்கள்
ஆயிஷா ஹுமைரா.
ஆயிஷா உமைரா அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது.
வாங்கிக்கோமா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஒவ்வொரு கேள்விக்கும் இதழ்களில் இருந்து வரவில்லை பதில்கள், இதயத்திலிருந்து வந்தன என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மனப்பாடம் செய்திருந்தார்கள்.
அனீஸ் ஃபாத்திமாவுக்கு பதிலாக முகமது ஜின்னா.
அனீஸ் பாத்திமா அவர்கள் பங்கேற்று மிகச்சிறப்பாக பங்கேற்று பரிசை பெற்றார்கள். அவருடைய சார்பில் ஜின்னா அந்த பரிசை பெற்றுக் கொள்கிறார்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அண்ணே சேர்ந்து நில்லுங்க அண்ணே, சார் அண்ணே சேர்ந்து நில்லுங்கண்ணே.
ஆ, வாங்க. ஆ,
அப்படியே இருங்க, தள்ளியே இருங்க, நான் பேச தெரியும்.
அடுத்தது ஏ ஃபாத்திமா, அது பதிலாக வந்து ஹாஜிரா ஃபாத்திமா.
ஏ பாத்திமா பரிசை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த பரிசை அவருடைய சார்பில் ஹாஜிரா பாத்திமா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
ஹாஜிரா ஹாஜிரா ஃபாத்திமா.
நீங்கள் நான் நான்
ஆ வாங்க அண்ணே, இங்கே பாரும்மா.
ரைட். ஆ ஆ ஆ
ஓகே.
ஏ சாலிஹா, அவருக்கு பதிலாக அல்ஃபியா ஃபாத்திமா.
நீங்கள்
சார்.
ஏ சாலிஹா அவர்கள் பரிசை பெறுகிறார்கள். அவர்கள் சார்பாக அல்பியா அவர்கள் அந்த பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள். அல்பியா பாத்திமா.
ஆமாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எடுப்பா அப்படியே பாப்பா எடு.
பரிசுகளை அன்றே கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தோம்.
பாப்பா
ஆனால் இந்த பரிசுகளை யாருக்கு கொடுப்பது என்பதில் ஒரு மிகப்பெரிய, நான் சொன்னேனே, சவாலே இருந்தது என்று சொல்லி அந்த அளவிற்கு மாணவர்கள் எல்லோருமே சிறப்பாக பங்கேற்றிருந்தார்கள். அந்த காரணத்தினால் மூன்று பரிசுகள் என்று இருந்தது அறுபத்தைந்து பரிசுகளாக மாறி இருக்கிறது. அறுபத்தைந்து பரிசுகளை வழங்கிவிடலாம் என்று நம்முடைய ஏகத்துவ மெய்ஞான சபை முன்வந்து இந்த பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது.
மாஷா
பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
இந்த இந்த அற்புதமான மாணவர்களுக்கு சரியான பயிற்சியை கொடுத்து இங்கு கொண்டு வந்த அந்த குருவினிடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு, பயிற்சியாளருக்கு ஒரு பரிசு. அந்த பயிற்சியாளருக்கான பரிசை நம்முடைய ஹாஜியார் அவர்களிடம் அண்ணன் காஜா அண்ணன் அவர்கள் இப்போது ஒப்படைக்கிறார்.
ஆ இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க அண்ணே, ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க.
குல்சானா குல்சானா வச்சுக்கோங்க.
அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் இன்னமும் சிறப்பாக பங்கேற்க அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.
அவ்வளோதானா? அறுபத்தஞ்சு பரிசு
நினைவு பரிசாக நம்முடைய ஹாஜியார் உங்களை எல்லாம் அனுப்பி வைத்து அறிவுக்கு அறிவு சேர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெருமைகளை உலகிற்கு எடுத்துச் சென்ற நம்முடைய ஹாஜியார் அவர்களுக்கு இப்போது நினைவு பரிசு.
தூத்துக்கு.
அது வந்து அவங்க ட்ரைனிங் கொடுங்க டீச்சர்.
டீச்சர் டீச்சர் யார் யாரு
ஹாஜர் இங்கே பாருங்க. ஹாஜர் ஹாஜர் அப்படியே பாருங்க.
அது அவங்க அந்த மதரசா உஸ்தாத் பேர் பேர் எழுதியிருக்கு.
உஸ்தாத், உஸ்தாத்.
சரி, கொடுத்து விட்டாங்க, கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
யார்கிட்ட கொடுத்துருங்க. இது எனக்கு ஆ உங்களுக்கு
தாகா தாகா யாரும்மா? தாகா வா.
தாகா யார்? ஆ வாங்கிக்கப்பா.
வாங்கி வாங்கி.
நீங்க வந்துருவீங்களா? நீங்க
அவங்களுடைய மகன் மகன் மகனா மகனா
ஆ இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க, இங்கே.
ரொம்ப அழகா பங்கேற்றாங்க.
அண்ணே காஜான் உள்ள வந்துருங்க. நீ அப்படியே வாங்கப்பா, வாங்க ஹாஜர்கிட்ட வாங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க முன்னாடி.
ஆ அப்படியே இருங்க ஹாஜர், இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்துருங்க கொஞ்சம். காஜான் ஆ அப்படியே இருப்பா, அப்படியே பாருப்பா பாரு.
மாஷா அல்லாஹ். ஆ
ஓகே வாங்கிட்டாப்ல. ஆ முதல்ல சொல்லிக்கிட்டே இருந்தாப்ல, பரிசு வாங்கிட்டாப்ல. நீ வாங்கிட்டியா?
இந்த இனிய நிகழ்ச்சிக்கு மிக மிக, அதாவது எப்படி இது நடக்குமோ என்று மிகவும் எனக்கு கவலையாக இருந்தது. ஏனென்றால் இது ஒரு மதரசா அல்லது ஸ்கூல், பள்ளிக்கூடம் கூட நேற்று மா மாணவ அவங்க கோயிலூர் ஸ்கூலுக்கு போனோம். அது ப்ராப்பராக அது இருந்தது, இடம் வசதி இருந்தது, எல்லா வசதியும் நல்லபடியாக அது பரிசுகளை கொடுத்து வந்தோம். இது நிஸ்வான் மதரசாவில் எப்படி இருக்குது, நம்ம அவங்க பெண்கள் இருப்பாங்களே, எப்படி நம்ம வந்து போய் பரிசு கொடுக்க முடியும் அப்படிங்கும்போது ஹாஜியார் அவங்க நாங்கள் அங்கே இன்றைக்கி அங்கே மௌலுது ஓதிக்கிட்டு இருக்கும்போது பேசினாங்க, இந்த மாதிரி பரிசுகளை கொடுக்குறோம், நம்ம மதரசா இருக்குது நம்ம அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அதில் மனசை பொறுக்கூடாது. ரொம்ப இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக இந்த இடவசதி உள்ள எல்லோரும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த இடவசதியை கொடுத்து அவர்களே எல்லா அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணி செய்து கொடுத்ததற்கு மிக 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 அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
பரிசுகளை கொடுத்ததிலும் மகிழ்ச்சி, பரிசுகளை பெற்றுக்கொண்டதிலும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க இறைவன் நமக்கு அருள் புரிவானாக.
சரி சரி எல்லாம்
صلى الله محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
சார் தம்பி, ஏய் சரி.
صلى الله على محمد يا ربي صل وسلم.
இன்னும் எல்லாம் கூட வாங்க, எல்லாம் போட்டோ.
ஆ எல்லாம் குரூப் போட்டோ எடுங்க.
வாங்க, உங்களுக்கு வாங்க.
பாப்பா நீ போ.
எல்லாம் இல்லைங்க, எல்லாம் நல்லா நின்று எல்லாம் லைனா வாங்க தம்பி.
எல்லாம் குரூப்பாக நில்லுங்க. தம்பி இங்கிட்டு இருந்து மூணு பேர் அங்கிட்டு போயிருங்க.
உள்ள உள்ள வாங்க.
ஆ இந்த பையன் மட்டும் நிற்கிறேன். ஆ கேட்டேன்.
நீங்க இந்த பக்கம் வாங்க.
ராஜாண்ணே நீங்கள் தான் மறைஞ்சிடுறீங்க அடிக்கடி.
ஆ.
ஆ அப்படியே இருங்க. ஓகே.